ரீசெண்டா ரொம்பவே ஃபெமிலியரா பேசப்பட்ட ஒரு ஆல்பம் சாங்ல ஆடின நடிகைக்கு இப்போ ஆக்சிடென்ட் ஆயிருந்திருக்கு. சிறிய காயத்தோட உயிர் தப்பிச்சிருந்திருக்காங்க. அது யார் அவங்க அப்படிங்கறத பத்தி இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். சமீபத்துல ரிலீஸ் ஆகி இணையதளத்துல பயங்கர வைரலா போய் ரசிகர்களுக்கு மத்தியில பேசும் பொருளா மாறப்பட்ட ஒரு பாடல்னா கச்சு சேராதா. இந்த பாடலை பாடினது வந்து சாய் தான். அது மட்டும் இல்லாம இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆனது samyuktha அவர்கள். சோ ஒரு பக்கம் பாடல் ஹிட் அடிச்சாலும் பாடலோட வரிகள் நமக்கு புரியினாலும் samyuktha போட்ட ஸ்டெப்ஸ் எல்லாமே இன்னைக்கு மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. நிறைய ரீல்ஸுக்கு பேரும் போயிருக்கு. அப்படி பாப்புலரான ஒரு பாட்டு தான் அது. அது மூலியமா ரொம்ப ஃபெமிலியரான ஒரு பர்சன் தான் samyuktha அவர்கள். அது மட்டும் இல்லாம இவங்க தமிழ் மற்றும் தெலுங்குல நிறைய படங்கள்ல நடிச்சிருந்திருக்காங்க. ஆனா நமக்கு தான் தெரியல இப்போ ரீசெண்டா இவங்க தானா அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாரும் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ samyuktha அவர்கள் ஒரு விபத்துல சிக்கி தன்னோட முகத்துல காயம் ஏற்பட்டிருக்க மாதிரி ஒரு போட்டோ ஒண்ணு ஷேர் பண்ணிருக்காங்க. இத பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே செம்ம ஷாக் ஆகி, ஐயோ samyuktha என்ன ஆச்சு உங்களுக்கு, இப்போ நல்லா தானே இருக்கீங்க, சீக்கிரமா குணமாகி வாங்க, உங்களுக்காக ரசிகர்கள் நாங்க எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா samyuktha அவர்கள் கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. சோ சீக்கிரமாவே அவங்க குணமடையணும் அப்படின்னு நம்மளும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.